சிங்கம்புணரி பாரிவள்ளல் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி ஐம்பத்தி ஒன்றாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு மறைந்த முன்னாள் சட்டம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் செ.மாதவன் உருவம் பதித்த சிறப்பு அஞ்சல் உரை வெளியீடு. சிறப்பு அஞ்சல் உரையை தென்மண்டல அஞ்சல் துறை தலைவர் ஜெயசங்கர் வெளியிட கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் பெற்றுக்கொண்டார். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி பாரிவள்ளல் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு அஞ்சல் உரை வெளியீட்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. குறைந்த கட்டணத்தில் ஏழை எளிய மாணவர்கள் ஆங்கில வழி கல்வியை அனைத்து மாணவ மாணவிகளும் கற்று பயன்பெறும் வகையில் மறைந்த முன்னாள் சட்டம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் செ.மாதவன் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதியில் பாரிவள்ளல் மெட்ரிக் பள்ளியினை நிறுவினார். மக்களிடம் நன்மதிப்பை பெற்று வந்த இந்த பள்ளியின் ஐம்பத்தி ஒன்றாவது ஆண்டு விழா பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்வில் சிங்கம்புணரி பாரிவள்ளல் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் ஐம்பத்தி ஒன்றாவது ஆண்டு பொன்விழாவை முன்னிட்டு சட்ட அமைச்சர் செ.மாதவன் உருவம் பதித்த சிறப்பு அஞ்சல் உரையினை பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற விழாவில் நடைபெற்றது. சிறப்பு தபால் உரையினை தென்மண்டல அஞ்சல் துறை தலைவர் ஜெயசங்கர் வெளியிட்டார். இதன் முதல் பிரதியினை கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் அவர்கள் பெற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்ற ஐம்பத்தி ஒன்றாவது ஆண்டு விழாவின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. சிங்கம்புணரி பாரிவள்ளல் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி ஐம்பத்தி ஒன்றாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு மறைந்த முன்னாள் சட்டம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் செ.மாதவன் உருவம் பதித்த சிறப்பு அஞ்சல் உரை வெளியீடு. சிறப்பு அஞ்சல் உரையை தென்மண்டல அஞ்சல் துறை தலைவர் ஜெயசங்கர் வெளியிட கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் பெற்றுக்கொண்டார். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி பாரிவள்ளல் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு அஞ்சல் உரை வெளியீட்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. குறைந்த கட்டணத்தில் ஏழை எளிய மாணவர்கள் ஆங்கில வழி கல்வியை அனைத்து மாணவ மாணவிகளும் கற்று பயன்பெறும் வகையில் மறைந்த முன்னாள் சட்டம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் செ.மாதவன் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதியில் பாரிவள்ளல் மெட்ரிக் பள்ளியினை நிறுவினார். மக்களிடம் நன்மதிப்பை பெற்று வந்த இந்த பள்ளியின் ஐம்பத்தி ஒன்றாவது ஆண்டு விழா பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்வில் சிங்கம்புணரி பாரிவள்ளல் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் ஐம்பத்தி ஒன்றாவது ஆண்டு பொன்விழாவை முன்னிட்டு சட்ட அமைச்சர் செ.மாதவன் உருவம் பதித்த சிறப்பு அஞ்சல் உரையினை பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற விழாவில் நடைபெற்றது. சிறப்பு தபால் உரையினை தென்மண்டல அஞ்சல் துறை தலைவர் ஜெயசங்கர் வெளியிட்டார். இதன் முதல் பிரதியினை கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் அவர்கள் பெற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்ற ஐம்பத்தி ஒன்றாவது ஆண்டு விழாவின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.